ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். வாசிக்கலாம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தீமை செய்து பாடனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். இங்கு பேதுரு எழுதுகிறார், தீமை செய்து பாட அனுபவிக்கிறதை விட நன்மை செஞ்சுட்டு பாட அனுபவிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் தேவனுக்கு சித்தம், அதுதான் தேவனுடைய பார்வையில மேன்மையானது என்று சொல்லுகிறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோட சகித்தால் அதனால என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நம்ம தப்பு செஞ்சுட்டு அதை அடிக்கப்படுவோம்னு சொன்னா, தீமை செஞ்சுட்டு அதை நம்ம பொறுமையோட சகிச்சோம்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா நன்மை செஞ்சுட்டும் கூட நம்மளை பகைக்கிறாங்களா, நம்ம நன்மை செஞ்சுட்டும் கூட நம்மளை பாடுகளுக்கு உட்படுத்துறாங்களா, நன்மை செஞ்சும் கூட நம் பேரில பொய்யாய் சொல்றாங்களா, அதுதான் தேவனுடைய பார்வையில மேன்மையானது என்று பேதுரு எழுதுகிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து இப்படி சொல்கிறார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம நன்மைதான் செஞ்சிருக்கோம். ஆனா நம்மளை நிந்தித்து துன்பப்படுத்தி தூசணமான வார்த்தைகளை சொல்லுவாங்கன்னா நாம தான் பாக்கியவான்கள்னு இயேசு சொல்றார். அது மாத்திரம் இல்ல, நீங்க சந்தோஷப்படுங்க, அதனால துக்கப்படாதீங்க, பரலோகத்துல உங்க பலன் மிகுதியா இருக்குன்னு சொல்றார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இது பூமியில சாத்தியமற்றதாய் காணப்பட்டாலும் கூட கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார். அதுதான் தேவனுடைய சித்தம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நம்மளை நிந்திக்கும் போது, பரிகசிக்கும் போது, துன்பப்படும் போது எப்படிங்க நம்ம சந்தோஷப்பட முடியும்? நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா அதுதான் தேவனுடைய பார்வையில மேன்மையானது என்று வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. அந்த மேன்மையை நாம் அனுபவிக்கும் பொழுது, அந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது, கர்த்தரே இதத்தான் அனுபவிச்சாருங்க. பாவிகளால் அவருக்கு நிறைய விபரீதங்கள் செய்யப்பட்டது. காரணம், தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து பிதாவின் வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறார். காரணம் என்ன? அந்த தேவனை நாம நினைச்சிட்டு நாம இந்த பூமியில தீமையை அனுபவிச்சாலும் கூட சந்தோஷப்பட்டு களி கூறுவோம். நிச்சயமாய் பரலோகத்துல நம்முடைய பலன் மிகுதியா இருக்கும். அவர் பிதாவின் வலது பாரிசத்துல வீற்றிருக்க காரணம் என்ன? அவமானத்தை சகிச்சார். தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்து நிமித்தம் அவமானத்தை சகிச்சார். நிந்தைய அவமானத்தை சகிச்சதுனாலதான் அப்படிப்பட்ட ஒரு மேலான பாக்கியத்தை பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனுக்கு கொடுத்தார். எல்லா முழங்கால்களும் முடங்கும்படியான ஒரு மேலான நாமம், எல்லா நாமும் அறிக்கை செய்கிறதான ஒரு மேலான ஒரு நாமம், எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அடுத்த வசனம் இப்படி சொல்லுகிறது, பாவிகளால் தனக்கு செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பூமியில ஒருவேளை நன்மை செஞ்சு பாட அனுபவிக்கிறேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இந்த பூமியில பாவமே செய்யாத ஒரு தேவகுமாரன், எந்த தப்புமே செய்யாத தேவகுமாரன் நமக்காக அடிக்கப்பட்டது போல, சிலுவையிலே மரிக்க தன்னை ஒப்பு கொடுக்கப்பட்டது போல, வாரினால் அடிச்சாங்க, துப்புனாங்க, அவர் உழுத நிலம் போல அவருடைய சரீரம் மாறிட்டு சிலுவையில அரைஞ்சாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நாம் செய்த பாவம். அவர் எந்த தவறுமே செய்யலைங்க. பாவத்தை பார்க்க மாட்டாத, தீமையை பார்க்க மாட்டாத ஒரு சுத்த கண்ணர். அப்படி எந்த தவறும் செய்யாத இயேசுவே அவ்வளத்தையும் சகிக்கும் பொழுது நாம இந்த சின்ன காரியத்தை சகிப்போமே ஆனால் நிச்சயமாய் தேவனுடைய பார்வையில் அது பிரீதியாயிருக்கும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அதுதான் தேவனுடைய சித்தம் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு தேவ சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் எப்படி இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி மேன்மைப்படுத்தினாரோ அதே போல நம்மையும் மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவார். பரலோக ராஜ்யத்திலே நம்முடைய பலன் மிகுதியாயிருக்கும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, இந்த பூமியில நாங்க நன்மை செய்து பாடுபடுறதுதான் உங்க சித்தம் அப்படின்னா அதுக்கு எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஒருவேளை எங்களை நிந்திக்கலாம், எங்களை துன்பப்படுத்தலாம், அவமானமா பேசலாம். நாங்க வெட்கப்பட்ட தேசத்துல கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வாழணும்னு சொன்னா அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. ஆண்டவரே, நாங்க பாக்கியவான்களா காணப்படணும்னு சொன்னா பரலோகத்துல எங்களுக்கு பலன் மிகுதியா இருக்கணும்னா அதை நாங்க அப்படியே ஏற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க. எங்க பேரில பொய்யாய் சொல்லுகிற எந்த காரியத்துக்கும் நாங்க பதில் பேசுகிறவர்களாய் அல்ல, நியாயம் சொல்லுகிறவர்களாய் அல்ல, உங்க சமூகத்துல ஸ்தோத்திரத்தோடு கூட தெரியப்படுத்துகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.